மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, இங்கே திரூஉத்திரகோசமங்கை சிவன் கோயில், அதுக்கு தான் வந்திருக்கேன். வாங்க அப்படியே உள்ளே போவோம். பஜ்ஜி இதெல்லாமே சூப்பராக போட்டிருக்காங்க. செப்பலை இப்போ எங்கே விட்றதுன்னு தெரில. செப்பலை விட்டு அப்படியே போயிட்டு வரேன். மக்கள் கூட்டம் கூட்டமாக போகிறாங்க. சூப்பர் கோயிலுங்க. நான் ஒரு வாட்டி நைட்டில் வந்திருக்கேன், இதான் டேயில் வரேன். சூப்பர் கோயிலுங்க இது. உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோயில் இது பேர். ஓம் நம சிவாயான்றாங்க எல்லாம். நல்ல பெரிய கோயில், உங்களுக்கு தெரியாதில்ல. நான் எப்போ வீட்டில் எடுத்திருக்கேன் அந்த கோயிலுக்குள்ளே. அரசமடி விநாயகர், மிக பழமையான முதல் சிவாலயம் இந்த கோயில். இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. நான் படித்து சொல்கிறத விட நீங்கள் அப்படியே இது பார்த்துக்கலாம். இவரை தரிசித்தா அந்த பிறவி பயன் அப்படியே அடைஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. வாங்க நம்ம அப்படியே உள்ளே போவோம். எப்போவுமே நம்ம கோயிலுக்குள்ளே எடுத்ததில்லை, எடுக்கவும் மாட்டோம். ஸோ நம்ம வெளில வரைக்கும் தான். இது இங்கிலீஷில்.
வாங்க நம்ம அப்படியே உள்ளே போவோம். கோயில் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. உத்தரகோசமங்கை அவ்வளோ அருமையாக இருக்குது கோயில். இங்கே தான் அந்த மரகதலிங்கம் கூட இருக்குன்றாங்க. எனக்கு ஆனால் நல்ல தரிசனம் ஆச்சு. சூப்பர் கோயில். ஆனால் பாருங்க, எத்தனை மண்டபம் பாருங்க எப்படி இருக்கும். இருக்காங்க போல இருக்குது. நல்ல ஒரு இதுவாக இருக்குது. இங்கே தான் அந்த மரகத நடராஜர் இருக்கார். சூப்பர் கோயிலுங்க. ஆனால் நானும் எவ்வளோ வாட்டி வந்தேன். ஒன்று நைட்டில் வந்துடுவேன், இல்லையா ஏதாவது ஒரு இதில் உங்களுக்கு எடுத்து காட்ட முடியாது. ஸோ இன்றைக்கி அந்த ஒரு நேரம் வந்திருக்கு. இங்கே தான் மரகத நடராஜர் இருக்கார். உள்ளே ஃபோட்டோ எடுக்க அனுமதி இல்லை, இருந்தால் நம்ம வெளியே எடுக்கலாம். மரகத லிங்கத்துக்கு அந்த சந்தனம் போட்டிருந்தது. சந்தனம் போட்டதால் அது அப்படி அப்படி இருக்கார். சந்தனம் போடலன்னா அது வேறு மாதிரி இருக்கும். மரகதலிங்கம் ஃபுல்லாகவே பார்க்கலாம். பாருங்க மேலேயே இதான் இங்கே மரகத நடராஜர். என்ன ஒன்றுன்னா அந்த ஆருத்ரா அன்னைக்கு அந்த அவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்களாம். அதுதான் அங்கே ஸ்பெஷல் இந்த கோயிலில். அந்த ஆருத்ரா வந்து ஸ்பெஷலாக இருக்கிறது வந்து இந்த இது என்ன கோயில், நல்ல கோயிலாச்சு அது. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த திருவேலங்காடு அங்கேயும் அருமையாக இருக்கும் அந்த கோயிலுக்கு. அன்றைக்கி ஃபுல்லாக அபிஷேகம் நடக்கும். அதேமாதிரி இங்கேயும் நடராஜர் அருமையான கோயில், சூப்பராக இருந்தது. நம்ம உள்ளே எடுக்கக்கூடாதுன்றதால் நம்ம வெளியே வரைக்கும் எடுக்கிறோம். நல்ல பெரிய கோயில். மாணிக்க வாசகருக்கு தனி சன்னதி கூட இருக்குங்க. நம்ம உள்ளே எப்போவுமே சிலைகளை உள்ளே இதெல்லாம் எடுக்கிறது கிடையாது. இழந்த மரம் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தது. 3000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது இழந்த மரம். இதுதான் சகசரலிங்கம் இருக்குது. அண்டு குளம், கோவில் குளம்.
அவ்வளோதான், அப்படியே வெளியே போக வேண்டியதுதான். ஆனால் நல்ல கூட்டங்க எங்க இன்றைக்கி இந்த கோயிலில். மாணிக்க வாசகருக்கு தனி சன்னதி இருக்குது. அப்படியே நம்ம வெளியே போக வேண்டியதான். அம்மன் சன்னதி போகணும். அதெல்லாம் அலௌடு இல்லை. நம்ம ஏன் அலௌடு இல்லை அதை போய் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத ஒரு இது. பாருங்கள், உள்ளே இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் அந்த லைட்டிங், அதெல்லாம் லைட்டிங்கு. அப்புறம் இந்த இடம் இதான் ரெடி பண்ணியிருக்காங்க. கோயில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. சூப்பராக இருக்குது கோயில். அவ்வளோதான், நம்ம அப்படியே வெளியே கிளம்ப வேண்டியதான். இப்படி தான் வந்தோம், இப்படியே கிளம்ப வேண்டியதான். உலகத்தில் வேறும் எங்களுக்கு மரகத மணியால் ஆன பச்சை நிறமுடைய நடராஜரின் கம்பீரமாக வீட்டிருக்கிற நடராஜர் ஆண்டு முழுவதும் முழு சந்தன காப்பில் இருப்பார். மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனத்துக்கு சந்தன காப்பு களையப்பட்டு அபிஷேக ஆராதனை எதுவுமே அதுதான். அந்த மரகதலிங்கம் அன்றைக்கி ஒரு நாள் தான் அந்த அபிஷேகத்துக்காக தான் இது பண்ணுவாங்களாம் ஆருத்ரா அன்றைக்கி. மற்றபடி அது வந்து எப்போ பார்த்தாலும் இந்த சந்தன அபிஷேகத்துலாம் இருக்கும். வந்ததுக்கு நல்லா தரிசனம் ஆச்சு. ஓகே, நம்ம அப்படியே கிளம்பலாம். இங்கே என்ன ஸ்டார்ட் பண்ணோம், இங்கேருந்து முடிக்கிறோம். தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வந்து இந்த சுண்டலும் இந்த பஜ்ஜியும் அவ்வளோ அருமையாக இருந்தது. சாப்பிட்டேன், அது எடுக்க முடியல. ஸோ அது எடுத்திருக்கேன். பஜ்ஜி சுட சுட போட்டு தராங்க. ஆனியன் பஜ்ஜி இங்கே சரியாக இருந்தது. சுண்டலும் அருமையாக இருந்தது. இது ஆனியன் பஜ்ஜி, இது சாப்பிட போகிறேன். சாப்பிட்டேன். அப்புறம் ஒரு டீ. இங்கே தான் அங்கே பாருங்கள், அவ்வளோ கூட்டம் பாருங்கள் இந்த கடையில். இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இந்த பஜ்ஜி, வடை, இந்த டீயை மிஸ் பண்ணாதீங்க. நான் ஈவினிங் டைம் வந்தால நான் இப்போ இந்த பஜ்ஜி இந்த டீலாம் வந்து நல்லா இருந்தது. கோயில் வாசல்லையே இருக்குது பாருங்கள், எவ்வளோ பேர் கூட்டம் நிற்கிறாங்க. மற்ற கடையெல்லாம் இருக்குது, எங்கேயும் கிடையாது. இங்கே மட்டும்தான் கூட்டம் அதிகம்.